ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம். மணத்தக்காளி இருக்குது. மணத்தக்காளி கீரையில் இருக்கும் இது. அது வாங்கி வச்சுருக்கேன். இதை வச்சு எப்படி ஒரு குழம்பு செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: புளி ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸில் எடுத்துங்க. அதை தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி முப்பது சின்ன வெங்காயம், ஒரு இருபத்தஞ்சி முப்பது பூண்டு பல், ஒரு அஞ்சு பச்சை மிளகா, மூணு தக்காளி. இதாங்க இதுக்கு தேவையான பொருள். ஃபஸ்ட்டு இதெல்லாம் அரி அரிஞ்சிட்டு வந்துடுவோம். மணத்தக்காளியை அப்படியே தான் வச்சுருக்கணும். மீதி எல்லாத்தையும் வெங்காயம் பூண்டுன்னா உரித்து அரிஞ்சிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச காய்கறியெல்லாம் அரிஞ்சிட்டு வந்துட்டோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மணத்தக்காளி கீரையை கழுவி வச்சுக்கிட்டோம். மணத்தக்காளியை பூண்டு வச்சுட்டு வந்திருக்கோம். எடுத்து வச்ச எடுத்து வச்ச புளியை ஊற வச்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு மூடி தேங்காய் அரை மூ ஒரு மூடியில் கொஞ்சம் கொஞ்சமாக திருவி வச்சுருக்கேன். அதை பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு தடவை தாளித்து குழம்பு வச்சுக்கலாங்க. இப்போ வாவல் காஞ்சிருச்சு. அதுக்கு ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் போதுங்க, நிறைய வேண்டியதில்லை. ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில், ரெண்டு மூணு ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். விளக்கெண்ணெய் வந்து கொஞ்சம் சூடு ஏறினோன்னு தாங்க எண்ணெய் ஊற்றணும். இல்லாட்டி குழம்பு விளக்கெண்ணெய் வாடை வரும். எப்பயுமே புளிக்குழம்பு மீன் குழம்புக்கு விளக்கெண்ணெய் ஊற்றுறது நல்லது. ஏன்னா புளிக்குழம்பு வந்து ஹீட்டு, விளக்கெண்ணெய் ஊற்றுனா அந்த ஹீட் இருக்காது. அதுக்காக இப்போ நாம் இதில் இந்த அளவு வெள்ளை உளுத்தம் பருப்பு போடுறோம். கொஞ்சமாக பெருஞ்சீரகம், இந்த அளவு வெந்தயம். வெந்தயம்னா நிறைய போடாதீங்க, ஓரளவு கம்மியாக போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் அளவு போட்டுங்க, அவ்வளோதான். அது வெடிக்கிற சவுண்டு கேட்குது பாருங்க. இது வெடிச்சோன்னா ரொம்ப நாள் விட்டுறாதீங்க. வெந்தயம் கருத்துருச்சுன்னா குழம்பு கசக்கும். பச்சை மிளகா பச்சை மிளகா லைட்டாக சைடில் கீறி வச்சிடணும். அது முழுசாக இருக்கிற மாதிரியே இருக்கணும். சைடில் வந்து லைட்டாக கீறணும். அப்போதான் அந்த குழம்பு ஏறி இந்த மிளகா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாவே சாப்பிடல குழம்புல உள்ள மிளகா. லைட்டாக வெள்ளையாக பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயம் ஒரு இருபது இருபத்தஞ்சு வெங்காயம் அரிஞ்சு வச்சோம்ல, சின்ன வெங்காயம், அதை போட்டுக்கணும். இது வதங்கிட்டு இருக்கும்போது நம்ம பூண்டையும் போட்டுக்கலாங்க.
ரெண்டுத்தையும் நல்லா வதக்கணுங்க. நம்ம இது வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே நின்றுட்டு இருக்கும்போது இந்த புளியை நம்ம கரைச்சி சாறு எடுத்து வச்சுப்போம். இப்படி நல்லா புளியை கரைச்சி விட்டுக்குங்க. கரைச்சி விட்டுட்டு இப்படி கையால் வடிகட்டலாம், இல்லாட்டி புளி வடிகட்டுறது இருந்தால் வடிகட்டிக்கலாம். இப்படி அதில் சாந்து வர அளவுக்கு வடிகட்டிக்கணும். இல்லை நம்ம வடிகட்டி வச்சுட்டு லாஸ்ட்டாக கூட புளி வடிகட்டுறதுல வடிகட்டிக்கலாம். நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா புளியில் அந்த சத்து இருக்கிற வரைக்கும் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி கரைச்சி எடுத்துக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போது க வெங்காயம் எதுனா கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியும் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்குங்க. இது வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம இந்த மணத்தக்காளி காய் தான் அதை அப்படியே போட்டுக்கலாம். இதையும் நல்லா சேர்த்து வதக்கணுங்க. அந்த தக்காளி எல்லாம் சொடுங்குற அளவுக்கு வதங்கணும். வதக்கிட்டு வந்துடும். இது வதங்கிட்டு இருக்கு. இன்னும் சத்து வதக்கிக்கோங்க. எல்லாமே நல்லா சுருண்டா வதக்கிடுச்சு பாருங்க. நம்ம இன்னும் உப்பு போடல. இந்த ஸ்டேஜில் இந்த அளவு ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போட்டுங்க. பார்த்துக்கிட்டு வேணால் பத்தலைன்னா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. நல்லா வதக்குங்க. எப்பயுமே எல்லா சமையலும் சிம்மில் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். ஹையில் வச்சு அர்ஜென்ட்டாக அர்ஜென்ட்டாக செஞ்சீங்கன்னா தீஞ்சு போய் நல்லா இருக்காதுங்க, டேஸ்ட் வராது. சிம்மில் செய்கிற சமையல் டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் அடுப்பு சிம்மில் வச்சே தான் சமைப்பேன். பொறுமையாக நல்லா வதங்குனுச்சுன்னா சமையல் டேஸ்ட்டாக இருக்கும் சமையல். இப்போ நின்று நிதானமாக வதங்கும், அப்போ நல்லாயிருக்கும். ஹையில் வைக்கும்போது ஒரு பக்கம் கருகி ஒரு பக்கம் இதாகி நமக்கு எண்ணெயும் நிறையா ஆகும். அது நம்ம சிம்மில் வச்சு சமைக்கும்போது எண்ணெயும் கம்மியாகும், கேஸும் வேஸ்ட் ஆகாது. பெருசாக எரிஞ்சு அந்த பக்கம் இந்த பக்கம் இதாகி சிம்மில் எரியும் போது பாத்திரத்தில் சூடு ஏறும், கேஸும் கம்மியாகும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்.
ரெண்டு. நம்ம புளி தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு பார்த்துட்டு காரம் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி இதுவே போதும். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரமாக இருக்கும், அதனால் பார்த்துக்கிட்டு அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது மணத்தக்காளி வந்து வத்தலாகவும் விற்றுங்க விற்கும், வத்தலும் வத்த குழம்பு வைக்கலாம் மணத்தக்காளி வத்தலை போட்டு. இது மணத்தக்காளி கீரை விற்கிறவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. இல்லை நம்ம கீரை வாங்கினாலும் அந்த கீரையிலையும் இருக்கும் மணத்தக்காளி. வயிறு புண்ணுக்கு எல்லாத்துக்கும் நல்லதுங்க. வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணியை ஊற்றுவோம். கையை வச்சு வடிகட்டினீங்கன்னா அதில் வண்டல் இருந்தால் நின்றுடும். கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு உப்பு இருக்கா காரம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க ஒரு வாட்டி. எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. நம்ம தேங்காய் எடுத்து வச்சோம்னா அது பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டோம். அதையும் என்னடா புளிக்குழம்புக்கு பெருஞ்சீரகம் போட்டு அரைச்சிருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் போட்டு பாருங்கள், புளிக்குழம்பு வாசமாக நல்லாயிருக்கும். கொஞ்சம் மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிடுவோம். அவ்வளோதான். இது இப்படி நல்லா கிண்டி விட்டுருங்க. குழம்பு கொதிக்கிட்டோம். நல்லா கொதிச்சு திக்காக வரணுங்க, கெட்டியாக. புளிக்குழம்பு சூப்பராக இருக்கும் கெட்டியாக இருந்துச்சுன்னா. புளிக்குழம்பு எவ்வளோக்கு எவ்வளோ கெட்டியாக இருக்கும், இந்த எண்ணெய் பிரிஞ்சு வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்க. கொதிச்சு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இன்னும் கூட கெட்டியாகலாம், இல்லை இந்த ஸ்டேஜ்லேயே கூட நம்ம நிறுத்திக்கலாம். இப்போ வந்து இது கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம கொஞ்சோண்டு வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ இல்லை ஒரு அரை ஸ்பூன் ஜீனியோ சும்மா இந்த அளவு கொஞ்சமாக போட்டால் போதும். அந்த புளி காரம் எல்லா டேஸ்ட்டையும் எடுத்து கொடுக்குங்க லைட்டாக ச இனிப்பு சேர்க்கும்போது. நம்ம என்ன இருக்கோ என்ன நமக்கு என்ன தேவையோ அதை போட்டுக்கலாம். சர்க்கரை வேணாலும் போட்டுக்கலாம், வெல்லம் வேணாலும் போட்டுக்கலாம், ஜீனி வேணாலும் போட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் கெட்டியாகட்டும். இதுக்கு பேர் தாங்க சலங்கை கொதி. அப்படியே முட்டை முட்டை முட்டையாக கொதிக்குது பாருங்களேன். குழம்பு கெட்டியாகிடுச்சு பாருங்க. போதும். இன்னும் கூட சுண்டை வச்சுக்கிறேன்னா வச்சுக்கலாம், ஆனால் போதும். இந்த ஸ்டேஜில் நிறுத்திடலாம். குழம்பு நிறுத்திட்டோம். ஏறுங்க இப்படி இருக்குன்னு. வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு குழம்பு செம்மையாக இருக்குங்க. உடம்புக்கு அவ்வளோதான் நல்லது. வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வணக்கம். நன்றி.